ஓம் சாய்ராம். சாயப்பா வீட்டு செல்ல குழந்தைகளுக்கு அன்பான வணக்கங்கள். எனது அன்பு குழந்தையே, இந்த பொன்னான நாளில் என் செல்ல பிள்ளைக்கு என் செல்ல பிள்ளை கேட்ட பரிசை கொண்டு வந்துள்ளேன். இந்த பரிசை கொடுக்கவே இன்று உன் வீட்டிற்கு வருகை தர உள்ளேன். என் தங்கமே, நீ என் மீது கொண்டுள்ள நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் பரிசாக நீ என் மேல் வைத்த நம்பிக்கையை நிறைவேற்றப் போகிறேன். அதற்கு முன்னால் உன் வாழ்க்கையை நிறைவேற்ற மற்றவர்கள் துடிக்கிறார்கள். அதை நான் ஒருபோதும் அனுமதிக்கப் போறதில்லை. உனக்கானதை நான் முடிவு செய்து விட்டேன். உன் சாயப்பா முடிவு செய்து விட்டேன். நான் தருகிறேன் என் செல்ல பிள்ளைக்கு. நீ நினைத்ததை விட நான் அதிகமாக தரப்போகிறேன். என் செல்ல பிள்ளையை ஆனந்த கண்ணீரில் மூழ்கடிக்கப் போகிறேன். இது நாள் வரை நீ துக்கத்தில் கண்ணீர் வடித்தாய். இனிமேல் நீ ஆனந்தத்தில் கண்ணீர் வடிப்பாய். என் சாயப்பா நான் கேட்டதை விட மேலாக கொடுத்து விட்டார் என்று நீ அவ்வளவு மகிழ்ச்சி அடைவாய் என் தங்கமே. அதை பார்க்கவே நான் ஓடோடி வந்துள்ளேன். என் பிள்ளையே, உன் கண்ணீர் அனைத்திற்கும் தீர்வாய் நல்ல மாற்றங்களை நீ காணப்போகிறாய். எப்போதும் துன்பத்தில் உழன்ற உன் மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும். நல்ல காலம் அமைந்துள்ளது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து. கழுத்து, முதுகு பகுதிகளில் சில பிரச்சனைகள் வராமல் இருக்க தினமும் சில நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டியது மிகவும் அவசியம். உடலையும் மனதையும் நீ பயிற்சியால் ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டால் உனக்கு முன்னேற்றத்தில் முழு கவனமும் செலுத்த முடியும். உன் மனதை செம்மைப்படுத்த நீ நன்றாக தியானம் செய்ய வேண்டும். உன் சாயப்பாவை நினைத்து கொண்டு சாய்நாமம் ஜெபம் செய். உனக்கு வரும் இந்த நல்ல காலத்தில் உடலையும் மனதையும் நீ ஆரோக்கியமாக வைத்து கொண்டால் நிச்சயமாக நீ வெற்றி கனியை பறிக்கலாம். முழு வெற்றியும் உனக்கு உறுதியாக கிடைக்கும். என் செல்வமே, தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போனது என்று சொல்வது போல உனக்கு இதுவரை வந்த துன்பங்களில் இருந்து உன்னை காப்பாற்றி விட்டேன். இனி அது உன் வாழ்வில் மீண்டும் நடக்காது. உன்னை ஒவ்வொரு சூழ்நிலைகளிலிருந்தும் ஒவ்வொரு ஆபத்து காலத்திலிருந்தும் உன் சாயப்பாவை காப்பாற்றி வருகிறேன். இதை நீ அறிவாயா? நீ சிறு குழந்தை, நீ அறிய மாட்டாய். அதுவும் முழுவதுமாக அறிய மாட்டாய். அப்படியே இருந்தாலும், உனக்கு தெரிந்தே இருந்தாலும் அது சிறு சிறு ஆபத்துகளே, அதிலிருந்து தான் உன்னை மீட்டு வந்துள்ளேன் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் என் செல்வமே, உன் கண் காணாமல் நீ அறியாமல் எத்தனையோ பேராபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி வந்துள்ளேன். இதையெல்லாம் நீ அறிந்திருந்தால் உன்னை நீ குழப்பத்தில் ஆழ்த்தி கொண்டு போய் இருப்பாய். உன் சிந்தனையை நீ சிதறடித்திருந்திருப்பாய். அதனாலேயே உன் சாயப்பா உனக்கு தெரியாமல் அனைத்தையும் முடித்து விட்டேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் சாயப்பா உன்னை கைவிடவே மாட்டேன். நீ எதற்கும் அஞ்ச வேண்டாம். எது வந்தாலும் என் பிள்ளையை காப்பாற்ற நான் வருவேன். அதை நீ என்றும் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும்.
என்றும் மறவாதே என் செல்வமே. ஒரு தாய் எப்படி தன் குழந்தையை எப்போதும் பிரிய மாட்டாளோ, அப்படியே தூரத்திலே இருந்தாலும் தன் குழந்தையின் நினைவுடனே இருப்பாளோ, அதுபோலவே உன் சாயப்பாவும் என் குழந்தையான நீ எப்போதும் என் மனதில் நிறைந்திருப்பாய். உன்னை விட்டு நான் எப்போதும் விலகவே மாட்டேன். என் மனம் முழுவதும் எப்போதும் நீயே. ஏனென்றால் என் பிள்ளை என் மீது கொண்ட அன்பும் பக்தியும் அத்தனை. அதில் எப்போதும் நான் மெய் சிலிர்த்து கொண்டே இருக்கிறேன். அதனால் எதற்கும் நீ கவலைப்படாதே. இனிமேல் உன் வாழ்வில் வெற்றியும் ஆனந்தமும் மட்டுமே. உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தில் எப்போதும் உனக்கு நல்லதே நடக்கும். நீயும் உன் குடும்பமும் எப்போதும் என் பாதுகாப்பிலேயே இருக்கிறீர்கள். தைரியமாக இரு. வாழ்க வளமுடன்.